தளிர் மறைக்கல்வி.
தளிர் மறைக்கல்வி. கடவுளுடன் போரிட்ட யாக்கோபு. ஹலோ குட்டீஸ், எல்லாரும் நலமா? போன வாரம் நம்ம யாக்கோபு செய்த திருமணங்களை பற்றி பார்த்தோமா? இன்னைக்கு நாம் யாக்கோபு கடவுளோட போராடி வெற்றி பெற்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியாக பதில் எழுதினவங்க யாருன்னு பார்க்கலாமா? Chennai Oragadam Rakshitha, Tiruvannamalai Jacqueline, Jeevitham trust Veronica, Tiruvannamalai Jose Mercy, Palayamkottai Diya Daniel. இவங்க எல்லாத்துக்கும் Amen வலையொலியோட சிறப்பான வாழ்த்துக்கள். இப்போ இந்த வார மறைக்கல்வி என்னன்னு பார்க்கலாமா? தன்னோட மாமா லாபான் கிட்ட இருந்து புறப்பட்டு தன்னோட ஆடு மாடு, பணியாளர்கள், மனைவிகள், பிள்ளைகள் எல்லாத்தோடையும் அண்ணன் ஏசாவை பார்க்க போனாரு நம்ம யாக்கோபு. தான் அண்ணன் ஏசா தன்னை ஏத்துக்குவாரா மாட்டாங்க அப்படிங்கிற பயம் அவருக்கு நிறைய இருந்துச்சு. அதனால தன்னோட பணியாளர்கள் கொஞ்சம் பேரை ஆடு மாடு மற்றும் பரிசு பொருட்களோட அண்ணன் ஏசாவை பார்க்க அனுப்பி வச்சாரு நம்ம யாக்கோபு. கொஞ்ச தூரம் போனதும் நைட்டு ஒரு இடத்துல தங்கிட்டு மறுநாள் காலையில கிளம்பி போகலான்னு நினைச்சாரு. அதனால ஒரு இடத்துல தன்னோட மனைவி மற்றும் பிள்ளைங்களோட தங்க ஆரம்பிச்சாரு. யாக்கோபோட அன்பளிப்புகள் அவருக்கு முன்னாடி போச்சு. அவர் ஒரு கூடாரத்துல நைட்டு தங்கினாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல அந்த இரவிலேயே அவர் எழுந்திருச்சு தன்னோட 2 மனைவிகள், வேலைக்காரிகள், 12 பிள்ளைகள் எல்லாத்தையும் ஆத்துக்கு மறுக்கரைக்கு அனுப்பி வச்சாராம். அவங்களோட சேர்த்து தனக்குன்னு வச்சிருந்த எல்லாத்தையும் அனுப்பி வச்சாரு. ஆனா அவர் மட்டும் அந்த ஆத்தங்கரிலே தங்கிட்டாராம். அப்போ ஒரு மனிதர் யாக்கோபு கூட மறுநாள் காலை பொழுது விடியிற வர சண்டை போட்டாரு. யாக்கோபும் விடாம அவர் கூட சண்டை போட்டாரு. யாக்கோபுவை ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச அந்த மனிதர் யாக்கோபுவோட தொடை சந்தையை தொட்டாராம். அதனால அதிகமா வலி அவருக்கு ஏற்பட்டுச்சாம். உடனே அந்த மனிதர், என்னை போக விடு, பொழுது புலர போகிறதுன்னு சொன்னாராம். ஆனா யாக்கோபு அதுக்கு மறுமொழியா, நீ எனக்கு ஆசி வழங்கினால் ஒழிய உம்மை போக விடேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த மனிதர், உன் பெயர் என்னன்னு கேட்டாராம். நான் யாக்கோபுன்னு சொன்னாராம். அதுக்கு அந்த மனிதர், உன் பெயர் இனி யாக்கோபு அல்ல, இஸ்ரேல்னு சொன்னாராம். ஏன்னா நீ கடவுளோடும் மனிதரோடும் போராடி வெற்றி கொண்டாயின்னு சொன்னாராம். யாக்கோபு அந்த மனிதரோட பேர் என்னன்னு கேட்டார். ஆனா அவர் சொல்லலை. அதுக்கு பதிலா அவருக்கு ஆசி வழங்கினாராம்.
இஸ்ரேல்ங்கிற புது பெயரையும் யாக்கோபுக்கு கொடுத்தாராம். யாக்கோபு வந்தவர் கடவுள் தான் தெரிஞ்சுக்கிட்டு அவர் கடவுளோட போராடின அந்த இடத்துக்கு பெனியேல்னு பெயரிட்டாராம். அதுக்கப்புறமா யாக்கோபோட வாழ்க்கை மிகவும் ஆசை பெற்றதா இருந்துச்சாம். தொடை வலி இருந்ததால ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து தன்னோட மனைவி மற்றும் பிள்ளைங்க போன பாதையில போக ஆரம்பிச்சாரு யாக்கோபு. யாக்கோபு கடவுள் கூடயே போரிட்டு வெற்றி பெற்றார். நாமளும் அவரை மாதிரியே நமக்கு வர பிரச்சனைகளை எல்லாம் வெற்றி கொள்ளணும். பயம், கோபம், அழுக, என்னால் முடியாதுங்கிற மாதிரியான எல்லா பிரச்சனைகளையும் நம்ம துணிச்சலோட வெற்றி கொள்ளணும். கடவுள் நமக்கு பக்கபலமாக இருந்து அவரோட அருளையும் ஆசிரையும் நமக்கு தருவார். சரியா குட்டீஸ்? இப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி என்னன்னு பார்க்கலாமா? யாக்கோபுவுக்கு என்ன புது பெயர் கடவுள் கொடுத்தார்? திரும்ப கேட்குறேன், யாக்கோபுக்கு என்ன புது பெயர் கடவுள் கொடுத்தாரு? சரியான பதிலை கமெண்ட் எழுதுங்க, பரிசுகளை வெல்லுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேறொரு நல்ல கருத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye.